இப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான மகத்தான ஒரு தனித்தன்மை மிக்க ஒரு மார்க்கத்தில் உலகத்திலேயே நபிகள் பெருமகனாரை ஒரு தலை சிறந்த ஒரு தலைவராக மெச்சு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், புகழ்ந்துரைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், அதில் மிக முக்கியமானது என்ன தெரியுமா? எத்தனையோ வரலாற்று தலைவர்கள், ஸ்காலர்கள், பெரும் பண்டிதர்கள், பெரும் மன்னர்கள், பெரிய அரசியல் சக்கரவர்த்திகள், கோடீஸ்வரர்கள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் எவ்வளவு பேரும் இருக்கட்டும், அவர்கள் வரலாற்றில் மின்ன ஆரம்பிக்கின்ற பொழுது, அவர்கள் முன்னுக்கு வர ஆரம்பிக்கின்ற பொழுது, அவர்கள் குறித்து அடுத்தடுத்த நூற்றாண்டுகளில் பிரசித்தியாக பிரபலமாக பேசப்படுகின்ற பொழுது அதற்கான ஏராளமான காரணங்கள் இருக்கலாம். ஆனால் நபிகள் பெருமகனாருக்கு என்று ஏராளமான முக்கியமான காரணங்கள் இருக்கிறது. அதில் மிக முக்கியமான ஒன்று என்ன தெரியுமா? நபிகள் நாயகத்தின் பெயரால் கல்வெட்டுகள் இல்லை, கோட்டைகள் இல்லை, கொத்தளங்கள் இல்லை, பெரும் அரண்மனைகள் இல்லை. நபிகள் நாயகத்தின் பெயரால் அவர்களின் முகத்தால் ஒரு சிலை இல்லை, முகம் தெரியாது. உலகத்தில் இருக்கின்ற வாழுகின்ற மக்கள்ல ஒரு 150 கோடி மக்கள் தங்கள் உயிரை விட மேலாக மதிக்கிறார்கள், நேசிக்கிறார்கள். முகம் தெரியாது. ஏன் அந்த தூதரின் முகத்தை பார்த்து நேசிக்கவில்லை, கொள்கையை பார்த்து நேசித்தார்கள். சொன்ன கட்டளையை ஏற்று நடத்தார்கள், அதன் அடிப்படையிலே பின்பற்றி வந்தார்கள். தனக்காக ஒரு சிலை வடிக்க வேண்டும் என்று எந்த சஹாபாக்களும் அல்லாஹ்வின் தூதருக்கு சிலை வடிக்கவில்லை. அந்த கொள்கையை நபிகளார் உடைத்தவர்கள், அதை உடைக்கத்தான் தூதுத்துவ பிரச்சாரத்தை கையில் எடுத்தவர்கள். அப்படி இருக்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சிலையே இல்லை என்று சொல்கிறார்களே, இன்னைக்கு உலகத்துல அதை பெருமையாக பேசுகிறார்கள். என்ன தெரியுமா? உலகத்தில் எத்தனையோ தலைவர்களுக்கு சிலை வைத்து விட்டார்கள், நபிகள் பெருமகனாருக்கு சிலையை ஒரு இடத்திலே வைக்கவில்லை. ஆனால் 200 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் தங்கள் உள்ளத்திலே அவருக்கு மிக உயர்ந்த இடத்தை வைத்திருக்கிறார்கள் என்று கண்ணியப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே, இதுதான் கண்ணியம்.